அப்பாவுடைய தழுவல் ஈஸியாக எல்லாருக்கும் கிடச்சிரும்ல. ஆனால் எனக்கு அப்படி இல்லை. அதுக்கெல்லாம் நான் தகுதியானவனான்னு கேட்டால் சத்தியமாக சொல்கிறேன், கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் அப்பாவை நான் டார்ச்சர் பண்ணியிருக்கேன். நீ உங்கள் அப்பா மாதிரியெல்லாம் இருக்க வேணாம், ஆனால் அவர் பேரை கெடுக்காமல் இருந்தாலே போதும்னு சொல்லி ஊரே என்ன டார்ச்சர் பண்ணும். எங்கள் அப்பா நாற்பது வருஷமாக ஜேர்னலிஸ்டாக இருந்திருக்காரு. பெரிய ரைட்டராம். டேய், உங்கள் அப்பாவுடைய படைப்பெல்லாம் அவரை மாதிரியே நேர்மையாக இருக்குண்டான்னு என்னுடைய நண்பர்கள்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் அவர் பெத்த புள்ளனா இது வரைக்கும் அவருடைய ஒரு படைப்பை கூட நான் படித்தது கிடையாது. ஐயா வணக்கமுங்க. சாமி நல்லா இருக்கியா ஐயா? உடம்ப கொஞ்சம் பார்த்துக்கிறாசா. சார் உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமுங்கன்னு ஊரே அவர் மேலே பாசமும் மரியாதையும் வச்சுருந்தாலும் சம்பாத்தியம்னு ஒன்றும் இல்லை. அதனாலேயே எங்கள் ஓட்ட வீட்டில் ஐயையோ அதை வீடுன்னு சொல்லக்கூடாது, குடோன்னு தான் சொல்லணும். அதுவும் புத்தக குடோன்னு தான் சொல்லணும். முக்காவாசி அவருடைய புத்தகங்கள் தான் நிறைஞ்சிருக்கும். அதை அவர் பொக்கிஷ மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தார். எந்த அளவுக்கு பொக்கிஷம்னா, நம்ம ஊர் தலைவர்கள் சிலையெல்லாம் இருக்கும்ல, அந்த அளவுக்கு பொக்கிஷ மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி நிறையா எங்கள் வீட்டில் இருந்தாலும் முக்கியம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒன்று இருக்குது. அதுதாங்க எங்கள் வீட்டு வாசலுக்கு முன்னாடி நிற்கிற இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி. அது நிறைய நேரத்தில் எனக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குது. எப்படின்னா, அதில் இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் ஒவ்வொன்றா கழட்டிட்டு போய் காயிலான் கடையில் போட்டு சீட்டாடுறது என்னுடைய வழக்கம். ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் என் கண்ணில் பட்டது ஒன்றே ஒன்று தான். வேற என்னங்க, எங்கள் அப்பாவோட பொக்கிஷங்கள் தான். மொத்தமாக புத்தகமாக கொண்டு போய் போட்டால் காசு கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு பேப்பராக கிழிச்சு கொண்டு போய் காயிலான் கடையில் போட்டேன். நாற்பது வருஷம் ஜேர்னலிஸ்ட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? வெறும் முந்நூறுரூவா தான். அதை வச்சு எவ்வளோ நேரம் சீட்டாட முடியும்?
தோத்துட்டேன். நேராக வீட்டுக்கு வரேன். எங்கள் அப்பா, டே நாயே, இங்கிருந்த புத்தகங்கள்லாம் எங்கடா அப்படின்னு கேட்டார். நான் கூலா காய்லான் கடையில் போட்டேன் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே என்னை காய்லான் கடைக்கு இழுத்துட்டு போயிட்டாரு. அங்கே, ஐயா இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுங்க, எல்லாம் லோடு ஏறிடுச்சு அப்படின்னு அவர் சொன்ன அடுத்த செகண்டே ஓங்கி பலாருன்னு ஒரு அறை விட்டார். இந்த அளவுக்கு சேட்டை பண்ணியிருக்கேன். நான் பண்ண சேட்டையை இந்த ஊரே வேடிக்கை பார்த்துருக்கு. என்னை நம்பி யார் வேலை தருவா? இருந்தாலும் வேலைக்கு போய் தானே ஆகணும். பார்ப்போம்.